என்னதான் கோமதியும் கதிர் வந்துட்டு ராஜியை வந்து உண்மையை சொல்ல வேண்டாம்னு சொல்லி தடுத்தாலும் இந்த பாண்டியன் வீட்டோட நன்மைக்காக ராஜி வந்து நடந்த எல்லா உண்மையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லி கண்ணன் எடுத்துட்டு போன பணத்தையுமே வந்து திரும்ப கொடுத்தது ரொம்பவே சரியான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல கோமதி வந்துட்டு எனி டைம் அரசி போன் கால்ல பேசிட்டு இருக்கிறத நோட் பண்ணிடுறாங்க. எப்ப பார்த்தாலுமே இவ போன்ல தான் பேசிட்டு இருக்கா, யார்கிட்ட பேசுறா என்ன பேசுறானே தெரிய மாட்டேங்குது. நம்ம கூட இருந்து பேசினா கூட பரவாயில்ல, நம்ம பக்கத்துல இருந்தோம்னா தள்ளி போய் நின்று தான் போன் பேசிட்டு இருக்கா, எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அரசியுமே வந்துட்டு குமார்கிட்ட பேசுறேங்கிற உண்மையை மறைச்சிட்டு நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதுவும் எங்க படிப்பு சம்பந்தமா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், வேற யார்கிட்டயும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அரசி மறுபடியுமே வந்து அவங்க அம்மாவுக்கு சந்தேகம் ஏற்படாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கோமதிக்கு அரசி வந்துட்டு வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. இந்த பிரச்சனைக்கு மத்தியில தங்கமயில் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்ததா சொல்லி ரொம்பவே டயர்டா இருக்கிறத நடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. அவங்க என்னமோ வேலை தேடி போய் தான் டயர்டாகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரே அலைச்சல் என்னால சுத்தமா முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே டயர்டா தங்கமயில் உட்கார்ந்ததும் மீனா ராஜி கோமதி மூணு பேருமே சாக்காயிடுறாங்க. நீ ஆபீஸ்க்கு தானே வேலைக்கு போற, அங்க என்ன அலைச்சல் இருக்க போது உனக்கு, ஆபீஸ்க்குள்ள வேலை பார்க்குற உனக்கு என்ன அலைச்சல் அப்படின்னு சொல்லி கோமதியுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல ஆபீஸ் ரொம்பவே பெருசா இருக்கும், அதனால அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருக்கணும், அந்த அலைச்சல சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து அதையுமே சமாளிச்சிடறாங்க. என்னதான் தங்கமயில் வந்து இப்படி சமாளிச்சாலுமே அடுத்தடுத்து கொஸ்டின் கேட்கறதுக்கு மீனா ராஜி ரெண்டு பேருமே தயாரா இருக்காங்க. உங்க வேலையெல்லாம் எப்படி இருக்கு, ஆபீஸ் பெருசுன்னு சொல்றீங்க, என்ன மாதிரி ஒர்க் பண்றீங்க, ஒர்க்கை பத்தி சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கோங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே மாறி மாறி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் தனியா தான் சாஃப்ட்வேர் எல்லாம் படிச்சிருக்கேன், உங்க கம்பெனில என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்றாங்க என்று சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் ஒர்க்குக்கு போனா தான் தங்கமயில் படிச்சிருந்தானே தான் மீனாவும் ராஜி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும். அவங்களே பாவம் வேலை கிடைக்காம ஊர் ஊரா சுத்திட்டு கடைசியில இப்பதான் வந்து ஹோட்டல்ல வேலை கிடைச்சு அந்த சந்தோஷத்துல வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட மீனாவும் ராஜி வந்துட்டு இப்படி சாஃப்ட்வேர் பத்தி கேட்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாம நானே ஆபீஸ்ல வேலை பார்த்து ரொம்பவே டயர்டாயி வந்திருக்கிறேன், தயவுசெய்து கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இனிமேல் வேலையை பத்தி யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமா எந்திரிச்சு போயிடுறாங்க. இவ என்ன வேலையை பத்தி கேட்டாலே இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, என்ன ஆச்சு, ஆபீஸ்ல ஒர்க் தான் அதிகமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லத்த, அவங்களுக்கு வந்து வேலைக்கு போறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனாலதான் அப்படி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் ஒர்க்கை பத்தி கேட்டாலே அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு மாசம் அப்படிதான் இருக்கும், ஒரு மாசம் போயிருச்சுன்னா எல்லாமே சரியாயிரும் சொல்லிட்டு கோமதியுமே நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தங்கமயில் பிரச்சனைக்கு மத்தியில சோனியா வந்து பழனிக்கு கால் பண்றாங்க. ஆனா அங்க பாண்டியன் கடையில நிறைய ஒர்க் இருந்ததால பழனினால வந்து போன் எடுக்கவே முடியல. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சோனியாக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பதட்டத்தோட போன் எடுக்கிற பழனி வந்துட்டு இன்னைக்கு கடையில நிறைய ஒர்க் இருக்கு, அதனால வந்துட்டு இன்னைக்கு மூவிக்கு போக முடியாது, நாளைக்கு கண்டிப்பா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிட்டு இருக்காரு. இப்படியே என்ன எத்தனை நாள் தான் சொல்லி சமாளிக்க போற, நாளைக்கு மட்டும் கூட்டு போலனா அதுக்கப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன் அப்படின்னு சொல்லி சோனியா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோனியாவோட மிரட்டலுக்கு பயந்துகிட்டு வழக்கம் போல பழனியுமே வந்து சோனியாட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்தாலும் சரி நாளைக்கு நான் கண்டிப்பா கூட்டு போயிறேன்னு சொல்லி பழனி பேசி இருக்கிறப்ப வந்து சோனியா போனை கட் பண்ணிடுறாங்க. பழனி போன்ல பேசிட்டு ரொம்பவே அமைதியா இருக்கிறத பார்த்ததுமே வந்து செந்திலுக்கு தெரிஞ்சிருது ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு. என்ன மாமாச்சு, எதுவும் பிரச்சனையா சோனியா கூட அப்படின்னு சொல்லி செந்திலுமே கேக்குறாரு. சொல்லலாமா வேண்டாமான்னு தயங்கி தயங்கி யோசிக்கிற பழனி வந்துட்டு இன்னைக்கு சோனியா என்னை மூவி கூட்டு போக சொல்லிருந்துச்சு, ஆனா கடையில நிறைய ஒர்க் இருந்ததால என்னால சோனியா மூவி கூட்டு போக முடியல, போன் பண்ணிருச்சு போனும் எடுக்க முடியல, இப்பதான் வந்து சோனியாட்ட போன் பண்ணி கடையில ஒர்க் நிறைய இருக்கு, இன்னைக்கு நம்மளால மூவிக்கு போக முடியாது, நாளைக்கு கண்டிப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு கூப்பிட்டு போக முடியாம போனனால சோனியா வந்து கோமாய் போனை கட் பண்ணிருச்சு, அதான் ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பழனியுமே சொல்லிடுறாரு. வேலை இருந்தா இருக்கட்டும் மாமா, அதான் நான் அப்பா எல்லாருமே இத்தனை பேர் இருக்கோம்ல கடையில, நாங்க ஒர்க்கை பாத்துக்கோ, நீங்க மூவிக்கு போயிட்டு வாங்க, நான் வேணுமா அப்பா கிட்ட கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போய் பாண்டியன்கிட்ட எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வேலை நிறைய இருக்கு, இன்னைக்கு போக வேண்டாம், நாளைக்கு வேணுமா கண்டிப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து அலோவ் பண்ணிடுறாரு. பாண்டியன் அலோவ் பண்ண உடனே சந்தோஷம் தாங்க முடியல பழனிக்கு. உடனே சோனியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறாரு. மச்சான்ட்ட கேட்டுட்டே மச்சான் நாளைக்கு நம்மளை கண்டிப்பா படத்துக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி சொல்லிட்டாரு, நாளைக்கு ஒர்க் இருந்தாலுமே பரவாயில்ல அங்க நம்மளை அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பழனி சொன்னதும், அப்ப இதுக்கு முன்னாடி நீ உன் மச்சான் கிட்ட கேட்கவே இல்லையா, இப்பதான் கேட்கறியா அப்படின்னு சொல்லி மறுபடியுமே கோவப்பட்டு போன் காலை கட் பண்ணிடுறாங்க. சோனியா அப்படி பண்றதெல்லாம் பார்க்க பார்க்க பழனிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. கடையில வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர பாண்டியன் கிட்ட கோமதி வந்து அரசி முன்ன மாதிரி இல்ல, அரசியோட நடவடிக்கைலாம் ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலுமே யார்கிட்ட போன் பேசிக்கிட்டே இருக்கு, நம்ம பக்கத்துல ரெண்டு போன் பேச மாட்டேங்குது, யார்கிட்ட போன் பேசுதுன்னே தெரியல, யார்கிட்ட கேட்டாலுமே கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறேன், படிப்பு சம்பந்தமா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கு, எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அரசி மேல இருக்க சந்தேகத்தை பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகிற சோனியா வந்துட்டு எதுக்கு உங்க பொண்ணை நீங்களே சந்தேகப்பட்டு இருக்கிறீங்க, நான் இப்படிதான் அரசி வந்துட்டு எப்பயுமே போன் பேசிட்டு இருக்கிறதா ஒரு சந்தேகமா வந்துட்டு அரசி பின்னாடி போய் ஃபாலோ பண்ணி பார்த்தேன், ஆனா அரசி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் பேசிட்டு இருக்கு, படிப்பு சம்பந்தமா தான் பேசிக்கிட்டு இருக்கு, ஆனா ஆரம்பத்துல வேற யாரோ பசங்கள்ட்ட தான் பேச சொல்லி சந்தேகப்பட்டேன், ஆனா அரசி அப்படி எல்லாம் பண்ணல, அது கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் படிப்பு சம்பந்தமா பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து சம்பந்தமே இல்லாம அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கோமதிக்கு வந்துட்டு அரசி மேல ரொம்பவே டவுட் அதிகமாகி இப்படி எல்லாம் அடிக்கடி போன் பேசி இருக்காத, ஒழுங்கா படிப்புல கவனம் செலுத்த பாருன்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அரசி வந்து ரூம்குள்ள போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப ரூம்குள்ள வர சுகன்யா வந்துட்டு நான் வந்தனால தான் நீங்க எல்லாமே ஹால்ல படுக்கிற மாதிரி ஆயிருச்சு, கொஞ்ச நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சோனியா வந்து அரசி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை காப்பாத்தி விட்டதுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லி அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்களாவது நம்புறீங்களா, நான் பசங்கள்ட்ட எல்லாம் பேசல, பொண்ணுகள்ட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், படிப்பு சம்பந்தமா பேசிட்டு இருக்கிறேன்னு, நீங்களும் சொல்லலைன்னா அம்மா நம்பிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி அரசி சொன்னதுமே எனக்கு தெரியாமையா இருக்கும் இந்த வீட்டுல இருந்துகிட்டு நீ யார்கிட்ட பேசிருக்கேங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், ரெண்டு வீட்டு கூடயும் நான் பேசிட்டு இருக்கிறேன், அதனால எனக்கு எல்லா விஷயமே தெரியும் சொல்லி சோனியா சொன்னதுமே அரசி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. நீ மத்த பசங்கள்ட்ட பேசினா தான் நான் வந்துட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி இருந்திருப்பேன், நீ உங்க மாமா பையன் தானே பேசிட்டு இருக்கிற, அதுல எந்த தப்புமே கிடையாது, குமார் ரொம்பவே நல்ல பையன், அவன் எனக்கு சின்ன பையன்ல இருந்தே தெரியும், குமார் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவனும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அதனால இந்த குமார் விஷயத்துல எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ண முடியுமோ என்னால முடிஞ்ச ஹெல்ப் உங்க ரெண்டு பேருக்குமே நான் பண்ணுவேன், ஆனா இந்த விஷயம் உங்க வீட்டாளுக்கு யாருக்குமே தெரியாம பாத்துக்கணும், நீ குமார் கிட்ட பேசுறது வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியக்கூடாது, உங்க காதல்ல எந்த பிரச்சனை வந்தாலுமே உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சோனியா சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து ரூம்குள்ள வந்துடுறாங்க. மீனா ரூம்குள்ள வந்த உடனே வந்துட்டு சோனியா டாபிக் சேஞ்ச் பண்ணி மாத்த பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சோனியா மாத்தி பேச ஆரம்பிக்கவுமே வந்துட்டு மீனாவுக்கு ரொம்பவே சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. சோனியாவும் அரசியும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வந்த உடனே டாபிக்கை மாத்துறாங்க, அப்ப சம்திங் இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மீனாக்கு தெரிஞ்சிருது. என்ன மறைக்கிறாங்கிறத கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மீனாமே முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி கண்ணன் இருந்து பணத்தை வாங்கியாச்சு, உங்களோட பணத்தை வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. கதிர் வந்து இந்த விஷயத்தை ரொம்பவே சந்தோஷமா ராஜி கிட்ட சொல்லிடுறாரு. நம்ம வீட்டாளுங்க யாரையுமே நம்ம கூட்டு போய் கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்மளே போய் இந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிரை கூப்பிட்டுக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போறாங்க. பணத்தை வாங்கிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. கதிர் வீட்டுக்குள்ள போறப்ப ராஜி வந்து கதிர்கிட்டே சொல்லாம அந்த பண பேக்கோட எடுத்துக்கிட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே கதிர் ரொம்பவே சாக்காயிடுறாரு. ராஜி தனியா போச்சுன்னா பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம எல்லா உண்மையுமே சொல்லிரும், இது எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜியை போக விடாம கதிர் தடுக்க பாக்குறாரு. கதிருக்கு ராஜிக்கு இடையில வாக்குவாதம் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. வெளியே சண்டை நடக்கிறத பார்த்ததுமே கோமதிக்குமே வந்து புரிஞ்சிருது, ராஜியை விட்டோம்னா போய் உண்மையை சொல்லிரும், அதனால ராஜியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே எவ்வளவு தூரம் போராடி பாக்குறாங்க. ஆனா கோமதி கதிர் ரெண்டு பேர் பேச்சையுமே மீறி ராஜி வந்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.
இதுதான் கல்யாணத்தப்ப உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துட்டு போன பணம், நகைக்கு பதிலா எல்லாமே பணமா இருக்கு, இந்தாங்க வச்சுக்கோங்க. என்ன நடந்துச்சுனே தெரியாம அந்த பாண்டியன் வீட்டாளுகளை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, உங்களுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் ஒன்னும் கதிரை விரும்பல, நான் விரும்பினது கண்ணனை தான். கண்ணன் தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா போய் சொல்லி நம்ம வீட்டு நகை பணத்தை எல்லாம் என்னை எடுத்துட்டு வர சொல்லி ஏமாத்திட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான். அடுத்து நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு நின்னப்பதான் கோமதி அத்தை தான் வந்து கதிரை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னாங்க. அவங்க அம்மா பேச்சை மீற முடியாம கதிருமே வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா நடந்தது என்னங்கிறதே புரியாம நீங்க இவ்வளவு நாளா வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு அவ்வளவு கொடுமையை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கதிர் வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே வந்துட்டு ராஜி எல்லா உண்மையுமே சொல்லி முடிச்சிடறாங்க. ராஜி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சக்திவேல் வந்துட்டு இவ்வளவு தூரம் நடந்திருக்கே, இப்ப இதெல்லாம் தெரிஞ்சுனா கண்டிப்பா அண்ணன் மனசு மாறிடுவாருன்னு சொல்லி ரொம்பவே பதட்டமா நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள வர கோமதிக்கு வந்துட்டு ராஜி எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்கிறது தெரிஞ்சிருது. தயவு செய்து இந்த உண்மையை வேற யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, குறிப்பா பாண்டியன் கிட்ட சொல்லிடாதீங்க. இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சுனா அதுக்கப்புறம் அந்த வீட்டுல நான் இருக்க முடியாது, ஒண்ணு அவர் வீட்டை விட்டு போயிருவாரு, இல்லைன்னா என்னைய வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாரு அப்படி சொல்லி கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ஃபர்ஸ்ட் டைமா முத்துவேல் வந்துட்டு அவர் பண்ண தப்ப எல்லாமே உணர்றாரு. நடந்தது என்னன்னே புரிஞ்சுக்காம இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டோம், கதிரை போய் இவ்வளவு தப்பா நினைச்சிட்டோமே அப்படி சொல்லி முத்துவேல் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த கண்ணன்கிட்ட இருந்து கிடைச்ச பணத்தை கொண்டு போய் ராஜி வந்துட்டு முத்துவேல் கிட்ட கொடுத்து நடந்த எல்லா உண்மையுமே சொன்னாதான் இதுக்கப்புறமாவது இந்த முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.